அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம Urchagam Cinemas சேனல்ல நம்ம வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, சன் தொலைக்காட்சியில கோலங்கள்னு வெற்றி சீரியலை கொடுத்த திருச்செல்வனுடைய இன்னொரு சீரியல்னா அது எதிர்நீச்சல் தான். இந்த எதிர்நீச்சலும் பார்த்தீங்கன்னா தற்போது ரொம்பவே பிரபலமாயிட்டு வருதுங்க. இந்த நிகழ்ச்சியில பார்த்தீங்கன்னா இனி வருகின்றது என்ன, இதில் குணசேகரன் வெல்வாரா இல்லை ஜனனி வெல்வாங்களான்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடித்த சீரியல் எது என்ன மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம நீங்கள் Urchagam Cinemas சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோ கூட போகலாம். சன் தொலைக்காட்சி தொடரில் பார்த்தீங்கன்னா கோலங்கள்னு வெற்றி சீரியலை கொடுத்து வந்தாங்க திருச்செல்வனும். இடையில கொஞ்சம் கேப் எடுத்திருந்தாரு. பின் பார்த்தீங்கன்னா அவர் இயக்கி வரக்கூடிய சீரியல் தான் எதிர்நீச்சல்னு சொல்லலாம். முதல் பாகம் சன் டிவியில் டிஆர்பியில் பெரிய மாற்றத்தையே ஏற்படுத்துச்சு. டாப்பில் தொடர் ஓட்டி கொண்டிருந்த குணசேகரனாக நடித்த மாரிமுத்து இறப்பிற்கு பிறகு பார்த்தீங்கன்னா சீரியல் ரசிகர்களால் கொண்டாடப்படலைன்னே சொல்லலாம். இதனால தொடரை திடீர்னு முடித்துட்டாங்க. ரசிகர்களுக்கே ஷாக்காக இருந்துச்சுங்க அப்போது. ஆனால் அதே வேகத்தில் எதிர்நீச்சல் சீரியல்ல இரண்டாவது பாகம் தொடங்கப்பட்டு தற்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப விறுவிறுப்பான கதைகளத்துடன் ஒளிபரப்பாகி தான் வருது. இப்போது பார்த்தீங்கன்னா இந்த எதிர்நீச்சல் தொடரில் சீரியல்ல பார்த்தீங்கன்னா தர்ஷன் திருமண கதைக்களம் தான் ஹைலைட்டாக ஓடிட்டு இருக்குதுங்க. திருமண நாளுக்கு இன்னும் சில நாட்கள் தான் இருக்குது. முன்னரே பார்த்தீங்கன்னா குணசேகரனும் குடும்பத்தினர் மண்டபமும் போயிருக்காங்க. மண்டபத்துல சக்தி தர்ஷன் இந்த நிலை குறித்து கேள்வி இழுக்க இன்றைய எபிசோட்ல பார்த்தீங்கன்னா மருத்துவர் அவருக்கு சிகிச்சை அளிக்கிறாங்க. அப்படி சிகிச்சை அளித்ததுல தர்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா உணவுல ஏதோ கலந்து கொடுத்திருப்பதாக சக்தியுடன் மருத்துவர் சொல்லிடுறாரு. இன்னொரு பக்கம் ஜீவானந்தா இருக்க இடத்தை பார்த்தீங்கன்னா ட்ரோன் உதவியுடன் கண்டுபிடிக்கிறாங்க. இதே இன்றைய நிகழ்ச்சியாக வரப்போகுது. தொடர்ந்து என்னன்னு நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த சீரியல்ல பார்த்தீங்கன்னா தொடர்ந்து சில வாரங்களாகவே தர்ஷன் திருமண போராட்டம் தான் நடந்து வருது. திருமண விஷயத்துல முதல் பாதிக்கப்பட்டது ஈஸ்வரி தான். குணசேகரன் வரை தாக்கா இப்போது மருத்துவமனையில சீரியஸான நிலையில இருந்திருக்காங்க. அவருக்கு இப்படி ஆனது யாரால்னு இன்னும் நிரூபிக்க முடியாத சூழ்நிலை தாங்க. இப்போது மணமேடையில தர்ஷனுக்கு வந்துட்டாரு. ஜனனியோ விபத்து ஏற்பட்டு பல காயங்களுடன் திருமணத்தை நிறுத்த போராடி வராங்க. குணசேகரனும் பார்த்தீங்கன்னா கதிர், அறிவுக்கரசு அனைவருமே சேர்ந்துட்டு தர்ஷனுக்கு அன்புக்கரசியுடன் திருமணம் நடக்க போகும் சந்தோஷத்துல இருக்காங்க. ஆனா யாரும் எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்டாக பார்த்தீங்கன்னா அந்த 5 நிமிடத்துல நினைத்தது நடக்க போகுதுன்னு கூற யாருமே எதிர்பார்க்காத வண்ணம் போலீஸும் என்ட்ரி ஆகுது. அறிவுக்கரசி போட்டோகிராஃபரை கொலை செய்த வழக்குல கைது செய்யறாங்க போலீஸுமே. அதை கேட்டு அனைவருமே ரொம்ப ஷாக் ஆகுறாங்க.
தொடர்ந்து இந்த சீரியலில் வரக்கூடிய சில கதாபாத்திரங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. சன் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வரக்கூடிய எதிர்நீச்சல் தொடர் பார்த்தீங்கன்னா இல்லத்தரசிகளுடைய மனம் கவர்ந்த சீரியலாகவே இருக்குதுங்க. தினமும் இரவு 9:30 மணிக்கு ஒளிபரப்பாகி வரக்கூடிய இந்த தொடரில் பார்த்தீங்கன்னா மோசமான வில்லியாக நடித்து வரக்கூடிய அறிவுக்கரசிக்கு நடிக்க எவ்வளவு சம்பளம் கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாங்க. அறிவுக்கரசி கதாபாத்திரத்தில் நடித்து வரக்கூடிய இவங்களுடைய உண்மையான பெயர் பார்த்தீங்கன்னா காயத்ரி ராஜ் தான். 1995ஆம் ஆண்டு சென்னையில் பிறந்த காயத்ரி ராஜ் பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரி படிப்பை சென்னையில் முடித்திருக்காங்க. பிஎஸ்சி மேத்தமெட்டிக்ஸ் படித்து கொண்டிருந்த காயத்ரி தாங்க. வீட்டில் இருந்த வறுமை காரணமாக படிப்பை பாதியிலே நிறுத்திருக்காங்க. சினிமாவில் ஜூனியர் ஆர்டிஸ்டாக தனது நடிப்பு பயணத்தை இவங்க தொடர்ந்திருக்காங்க. காயத்ரியுடைய பல முயற்சிக்கு பிறகுதாங்க தனுஷ் நயன்தாரா நடித்த யாரடி மோகினி திரைப்படத்தில் ஒரு சின்ன கதாபாத்திரத்தில் நடிக்கக்கூடிய வாய்ப்பும் இவங்களுக்கு கிடைச்சிருந்திருக்கு. அந்த படத்தை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மகளிர் மட்டும் மான்கராத்தே படத்தில் வீட்டில் பணிப்பெண்ணாகவும், சந்தானம் நடித்த இனிமேல் இப்படிதான் படத்தில் ஹீரோயினுடைய தோழியாகவும் நடித்திருந்தாங்க. சின்ன சின்ன கதாபாத்திரத்தில் நடித்து கொண்டு இருந்த இந்த காயத்ரி மருது திரைப்படத்தில் காமெடி நடிகர் சூரிக்கு ஜோடியாகவும் நடித்தாங்க. துணை நடிகையாக நடித்து கொண்டிருந்த காயத்ரிக்கு பார்த்தீங்கன்னா V1 ஜோடியாக திரைப்படத்தில் இரண்டாவது கதாநாயகியாக நடிக்கக்கூடிய வாய்ப்பும் கிடைச்சிருக்கு. அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொண்டது காயத்ரி. திரைப்படத்தில் சிறப்பாகவும் நடிச்சிருந்தாங்க. சினிமாவில் சின்ன சின்ன ரோலில் நடித்து வந்த காயத்ரிக்கு பார்த்தீங்கன்னா ராதிகா சரத்குமார் இயக்கிய வாணி ராணி சீரியலில் நல்ல ஒரு கதாபாத்திரமும் கிடைத்ததுங்க. சின்னத்திரை பக்கம் வந்தாங்க அப்போது. அதை தொடர்ந்து அக்னி நட்சத்திரன்ற சீரியலில் நடிச்சிருக்காங்க. பின் கலர்ஸ் தமிழில் ஒளிபரப்பான பேரழகி சீரியலை லீடர் ரோலையும் நடித்து அசத்தினாங்க. அந்த சீரியலை கயல் என்கின்ற கதாபாத்திரத்தில் நடித்த காயத்ரிக்கு அந்த சீரியல் நல்ல பெயரை பெற்று கொடுத்துச்சுன்னே சொல்லலாங்க. அந்த சீரியல் மூலம் பிரபலமும் ஆயிட்டாங்க. தற்போது இந்தாங்க சன் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகக்கூடிய எதிர்நீச்சலில் தொடர்ந்து நடித்து வராங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த தொடரில் நடிப்பதற்காக காயத்ரி ராஜுக்கு பார்த்தீங்கன்னா தினமுமே 10,000 ரூபாய் சம்பளம் கொடுக்கப்படுவதாகவும் சொல்கிறாங்க. இந்த சீரியலை பார்த்தீங்கன்னா ஹீரோனியாக இருக்கக்கூடிய ஜனனியினுடைய உண்மையான பெயர் பார்த்தீங்கன்னா விஜய் பார்வதி தாங்க. ரொம்பவே பிரபலமான நடிகையும் இவங்க தாங்க. இவருடைய பெயர் பார்த்தீங்கன்னா பார்வதி வெங்கட்ராமன் தான். தமிழ் தொலைக்காட்சியில் தனது பணிக்காக அறியப்பட்ட திறமையான ஒரு நடிகைனே சொல்லலாம். மேலும் பார்த்தீங்கன்னா இவங்க சிறந்த ஒரு தொகுப்பாளி தாங்க. எதிர்நீச்சல் தொடரில் தற்போது நடித்து வராங்க. புது புது அர்த்தங்கள் இவரது நடிப்பிலும் அவர் புகழ் பெற செய்ததுங்க. தனிப்பட்ட தொழில்முறை பயணம் பற்றி நாம் தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாம். இவங்க பார்த்தீங்கன்னா பார்வதி வெங்கட்ராமன் தான் பெயரே. புனைப்பெயர் விஜய் பார்வதிங்க. தொழில் பார்த்தீங்கன்னா நடிகை தொகுப்பாளினியாக பணியாற்றிருக்காங்க. பிறந்த தேதின்னு பார்த்தீங்கன்னா 1998ங்க. கல்வி பார்த்தீங்கன்னா பட்டதாரியாக முடிச்சிருக்காங்க.
வயசு பார்த்தீங்கன்னா 27 தான் ஆகுது. இவங்க பார்த்தீங்கன்னா வெங்கட்ராமன் நடிப்புக்கு மாறுவதற்கு முன்பாகவே ஒரு தொகுப்பாளராக தனது வாழ்க்கையை தொடங்கியிருக்காங்க. அவர் பல பிரபலமான தமிழ் சீரியல்களையும் பணியாற்றி வந்திருக்காங்க. இதன் மூலம் ஒரு பெரிய ரசிகர் பட்டாளத்தையும் வென்றாங்கன்னே சொல்லலாம். தொலைக்காட்சி துறையில அலைவதற்கு முன்னாடியே ஒரு விஜேவாக தனது வாழ்க்கை பயணத்தை தொடங்கினாங்கன்னே சொல்லலாம். பல்வேறு தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளையும் ரியாலிட்டி நிகழ்ச்சிகளையும் தொகுப்பாளராகவும் பணியாற்றிருக்காங்க. தற்போது பார்த்தீங்கன்னா கதைக்களத்துல மண்டபத்துல திருமணத்திற்காக ஏற்பாடுகள் நடந்து கொண்டே இருக்குது. ஜனனிடமிருந்து எந்த தகவலும் வராததால ரேணுகா, சக்தி, நந்தினின்னு 3 பேருமே பதட்டத்துல தான் இருக்கிறாங்க. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சக்தி கொற்றவைக்கு ஃபோன் செய்து மண்டபத்துல நடந்த அனைத்து விஷயத்துமே சொல்றாங்க. தர்ஷனுக்கு இந்த திருமணத்துல விருப்பமே இல்லைன்னோ, ஆனா வலுக்கட்டாயமாக தான் தர்ஷனுக்கு திருமணம் செய்து வைக்க பாக்குறாங்கன்னு சொல்றாங்க சக்தி. இதை கேட்ட கொற்றவையும் பார்த்தீங்கன்னா தர்ஷனுக்கு இது பிடிக்காத திருமணம் என்பதால போலீஸை அழைத்து வந்து திருமணத்தை நிறுத்தலான்னு யோசிக்கிறாங்க. ஆனா தர்ஷன் என்னுடைய சம்மதத்துல தான் இந்த திருமணம் நடக்கிறதுன்னு சொல்லிட்டாலும் நம்மால எதுவுமே செய்ய முடியாதுன்னு சொல்றாங்க. ஆனா ஜீவானந்திடம் பார்த்தீங்கன்னா குணசேகருக்கு எதிராக ஈஸ்வரி அனுப்பிய ஆடியோ இருக்குதுங்க. அதை வைத்து ஏதாவது செய்யலான்னு சொல்றாரு. உடனே சக்தி அந்த ஆதாரம் என்னிடம் இல்லைன்னு ஜீவானந்தனிடம் தான் இருக்குதுன்னு சொல்றாங்க. அவரை அப்போது தொடர்பு கொள்ள முடியலைங்க. அது மட்டும் இல்லை, அறிவுக்கரசி ஒரு ஃபோனை வைத்திருந்தா அந்த ஃபோனில் எந்த ஆதாரங்களும் எடுக்க முடியல. அந்த ஃபோன் இப்போது அண்ணன் அறையில தான் இருக்குதுன்னு சொல்றான். உடனே கொற்றவை இந்த ஃபோனில் ஏதாவது ஆதாரம் கிடைக்குமான்னு பாருங்கன்னு அதை வைத்து நான் ஏதாவது முயற்சி செய்து திருமணத்தை நிறுத்தலான்னு சொல்றாங்க. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா ஜீவானந்தம், ஜனனி, பார்கவி 3 பேருமே காரை பின்தொடர்ந்து வந்த லாரி காரின் மீது மோதி விடுது. இதில் பார்கவி, ஜீவானந்தம், ஜனனி 3 பேருமே பார்த்தீங்கன்னா அந்த இடத்திலே பார்த்தீங்கன்னா 3 பேர் இறந்து விட்டதாக சொல்றாங்க. உடனே குணசேகரன், டே உண்மையாதான் சொல்றியான்னு கேட்க, ஆமா அண்ணா எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் சொல்றேன்னு சொல்றான். நீங்க கவலைப்படாம கல்யாணத்தை நடத்துங்கன்னு சொல்லிடுறான். இதை கேட்டு குணசேகரன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறான். திருமணத்திற்கான ஏற்பாடுகளை பார்த்தீங்கன்னா விறுவிறுப்பாக செய்கிறாங்க. கடிதத்துல என்ன இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா மறுபக்கம் வீட்டிற்கு சென்ற சக்தி குணசேகரன் அறையில போனை தேட அவரின் கையில சொத்து பத்திரம் கிடைச்சிடுது. எனக்கு எந்த சொத்தும் வேண்டான்னு எல்லாத்தையும் இந்த வீட்டின் வாரிசுகளுக்கு எழுதி வைத்திடுறேன்னு சொன்ன சொத்துக்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா அண்ணன் குணசேகரன் பேரிலே இருப்பதை கண்டு ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறான். மேலும் சக்தியின் கையில ஒரு கடிதமும் கிடைக்குதுங்க. அந்த கடிதத்தை பார்த்து அதிர்ச்சி அடைந்த சக்தி அப்படியே உறைந்து போய் நிற்கிறான். இதையடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தொடர்ந்து நாம அடுத்த வீடியோல நாம தெரிஞ்சுக்கலாம்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சினிமாஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.